அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான ஒரு ஹெல்த்தியான இன்ஸ்டன்ட் பேபி ஃபுட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இன்றைக்கி நம்ம ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பில் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். எந்த அவல் வேணாலும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெல்லிஸ் அவலும் சரி, இல்லை குண்டு அவலும் சரி, ரெண்டையுமே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி வறுத்துக்கலாம். லைட்டாக கிறிஸ்பினஸ் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். ட்ராவலிங்க்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதோட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் ஒன் மந்த் வரைக்கும். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு அதே கடாயில் ஒரு எட்டுலேருந்து பத்து முந்திரி வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும் லைட்டாக, அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அளவுகள் வந்து நான் சொல்லிட்டு வரேன். ஒரு வேளை உங்களுக்கு புரியலன்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் எந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்னு. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அவலும் முந்திரியும் நல்லா ஆறிடுச்சு. இதில் நம்ம இன்னும் ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா கார்ன்ஃப்ளெக்ஸு. நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஸ்வீட்ஸ் கடையிலையும் நிறைய ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். இது வந்து நம்ம பேக்கெட்டில் வர கார்ன்ஃப்ளெக்ஸ் இல்லைங்க, ஸ்வீட் கடையில் மிக்சர் மாதிரி விற்பாங்க இல்லையா, அந்த ஃப அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் தான் இது. ஒரு கப்பு அளவுக்கு அவலுக்கு நம்ம வந்து சின்ன கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு கல்கண்டு, நீங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி வேறு எதனா கூட சேர்த்துக்கலாம், பனங்கல்கண்டு அந்த மாதிரி. கார்ன்ஃப்ளெக்ஸ் இந்த மிக்சர் வந்து நம்ம சின்ன கப்பில் ரெண்டு கப் எடுத்துருக்கோம். அளவு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்ல பவுடராக ஃபைனாக அரைச்சிக்கலாம். நீங்கள் ஸ்வீட் கடையில் கிடைக்கிற இந்த மிக்சர் கார்ன்ஃப்ளெக்ஸ் வாங்குங்க, ஏன்னா அதுதான் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். அதோட ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாக. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நான் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஸ்வீட்டாக சூப்பராக இருக்குது இதோட டேஸ்ட்டு. நீங்கள் இதை இப்படியே கொடுக்கலாம். ஒருவேளை குழந்தைங்க உங்கள் குழந்தைங்க ஸ்வீட் சாப்பிட்லன்னா நீங்கள் மிளகாத்தூள், சீரகம், கல்கண்டுக்கு பதில் லைட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பவுடர் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். எங்கள் பையனுக்கு வந்து மூன்றரை வயசு நடக்குது. நான் அவனுக்கு வந்து இதில் ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். இதில் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எப்பவுமே நான் அவல் பற்றி ஃபுட்டோ இல்லை பேபி ஃபுட்ஸோ அப்லோட் பண்ணும்போது சொல்லுவேன், நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி கலக்கணும், அதோட இது சாப்பிட்டாங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கணும்னு சொல்லி. இதில் வந்து நான் பால் நல்லா சேர்த்து இந்த மாதிரி கலக்கிடுறேன். உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி காமிக்கிற பாருங்கள், இது எவ்வளோ தண்ணி மாதிரி இருக்குன்னு. நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் லைட்டாக கெட்டி ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கு பாருங்கள், லைட்டாக திக்காகுது. இதை இப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம், ரெண்டு டைம் கொடுக்கலாம். நீங்கள் விருப்பம் போல் ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் கொடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு இன்னும் பால் கொடுக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளியிலேருந்து ஹாட் வாட்டர் லைட்டாக எடுத்துகிட்டு கொஞ்சம் லைட்டான சூடு இருக்கணும், அதில் மில்க் பவுடர் சேர்த்து இதே மாதிரி கலக்கிட்டு கொடுங்க. இது பாருங்கள், இருக்க இருக்க கன்சிஸ்டன்சி திக்காகுது. இது ஃபுல்லாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி குடிங்க. அவல் வந்து சாப்பிட்டாங்கன்னா தண்ணி நிறைய தாகமாக இருக்கும், தண்ணி கொடுத்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக இருக்கும். ஏழு மாதம் குழந்தையிலேருந்து எல்லா குழந்தைங்களுக்குமே இதை கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப டேஸ்டியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ஒரு நல்ல டைட்டான ஹேர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு நீங்கள் ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுமோ அப்போல்லாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கொடுக்கலாம். ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு டேஸ்டியான ஃபுட்டு. மக்காச்சோளம் ஒரு நல்ல ஒரு ஹெல்த்துக்கான இன்க்ரீடியன்ட். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.